இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 18வது வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கீழ்ப்படிதலின் ஆசீர்வாதத்தை இந்த வசனத்திலே நாம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமுக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம் என்றால், சந்ததிக்குள் உள்ள சகல ஜாதிகள், அதாவது பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் இவனால் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி கர்த்தர் அவருடைய பேரிலே ஆணையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார், கர்த்தர் அதை மகிமைப்படுத்தினார், கர்த்தர் அவனை உயர்த்தினார், அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த வேளையிலே கீழ்ப்படிதலின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவனுக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாமை போல நாமும் தேவனுடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய நியமங்கள், அவருடைய கட்டளைகள், அவருடைய கற்பனைகள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து தேவன் கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு இணங்கி அதற்கு அர்ப்பணித்து வாழுகிற கிருபைகளை தேவன் நமக்கு தருவாராக. கீழ்ப்படிதலே உத்தமம் என்று நாம் வாசிக்கிறோமே, அது போல தேவனுக்கு கீழ்ப்படிந்து பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரவானாக ஆபிரகாம் மாறினது போல தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாகவும் அவருடைய ஆசீர்வாதத்திற்கு பாத்திரவான்களாகவும் மாறுவதற்கு தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன், ஆமேன்.